இந்த புத்தாண்டுக்கு தேவலோக நேரம் என்ன முத முதல்ல அவங்க செய்யணும்ன்றத சொல்லுங்க பாய். தேவலோக நேரம்னா என்னன்றத நம்மளுடைய நேயர்களுக்காகவும் புதுசா பாக்குறவங்களுக்கு அதுவும் சொல்லுங்க.
நான் நேற்று முந்தா நேற்று தாத்தாவும் பாட்டும் எழுதுனது கிடையாது. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆனால் தேவலோகன்றது அவ்வளோ ஒரு அக்யூரேட்டான சொசைட்டியில் நீங்கள் எப்படி கடந்து வந்தீங்க, ஆணோ பெண்ணோ, உங்களோட எம்டி கிட்ட, உங்கள் மேனேஜர் கிட்ட, வேலையில் மனைவி கிட்ட, கணவன் கிட்ட, கடங்காரங்கிட்ட என்னென்னலாம் நீங்கள் துயரப்பட்டு துயர கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டம்லாம் இந்த தேவலோக நகரத்தை இந்த முதல் வருஷம் முதல் மா முதல் மாதம் முதல் வாரத்தில் இந்த தேவலோக நகரம் எப்படி பண்ணணும், இருபத்தஞ்சில் நீங்கள் என்னென்னலாம் கஷ்டப்பட்டனோ அதெல்லாம் இந்த இருபத்தி ஆறோட முடிஞ்சிடணும். இந்த இருபத்தி ஆறு எனக்கு தொடக்கம் நல்லா இருக்கணும், முன்னேற்றம் வரணும், வாழ்க்கையில் முன்னேறணும், உச்சத்தில் போகணும், என்னெல்லாம் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கோ அதெல்லாம் முடியணும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா,
பாய், நிறைய நல்ல தகவல்கள், புது புது விஷயங்கள், புது பரிகார முறைகள், அதுவும் மக்கள் செஞ்சு ஆதி காலத்திலேருந்து ரிசல்ட் எடுத்த பரிகாரமா நிறைய விஷயம் மக்களுக்கு நீங்க சொல்றீங்க. அந்த வகையில மக்கள் அதிகமா செய்யக்கூடியது இந்த தேவலோக நேரம். எப்படி மைத்ரேய முகூர்த்தம் சொல்றீங்களோ அந்த மாதிரி இந்த தேவலோக நேரமும் ரொம்ப ஒரு ஹிட்டான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில இந்த புத்தாண்டுக்கு தேவலோக நேரம் என்ன முத முதல்ல அவங்க செய்யணும்ன்றத சொல்லுங்க பாய். தேவலோக நேரம்னா என்னன்றத நம்மளுடைய நேயர்களுக்காகவும் புதுசா பாக்குறவங்களுக்கு அதுவும் சொல்லுங்க.
நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. தேவலோக நேரம்ன்றது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பழைய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், புதுசாக வந்த ஃபாலோவர்ஸ்க்கு தெரியாது. தெய்வலோக நேரம்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்ம முகூர்த்தம், சுப முகூர்த்தம், நல்ல விஷயம்லாம் இருக்குது இல்லைங்களா, நல்ல நேரம் கெட்ட நேரம் இல்லையா. அதில் தெய்வலோக நேரம்னா இப்போ பிரம்ம முகூர்த்தம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு நன்றி சொல்லி, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி, ஒரு தீபம் ஏற்றி வாசலில் கோல வாசல்லாம் போட்டு கோலம் போட்டு சுபிட்சமாக வீடு வச்சு வீட்டில் சாம்பிராணி போட்டு வத்தி போட்டு இஸ் தெய்வத்தை உள்ளே வர வைக்கிறது தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக பாசிட்டிவிட்டி. ஆனால் தெய்வலோக நேரம்ன்றது பார்த்தீங்கன்னா சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள், ஸோ தெய்வத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா தவம் உட்காருவாங்க. ஸோ அந்த சிருஷ்டி பெறத்துக்கு, அந்த ஞான ஒளி பெறத்துக்காக உட்கார்றதுக்காக அந்த நேரத்தில் உட்காந்து கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்ன்றது பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சித்தராக வாழ்ந்தவர்கள் குறிக்கப்பட்ட நேரம் தான் தேவலோக நேரம். நான் நேற்று முந்தா நேற்று தாத்தாவும் பாட்டும் எழுதுனது கிடையாது. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆனால் தேவலோக நேரம்ன்றது அவ்வளோ ஒரு அக்யூரேட்டான ஒரு டைம். நான் ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்ட் ஒரு பெரிய ப்ரோக்ராமே அதுக்கு பண்ண போகிறேன். தேவலோக நேரத்துக்கு இந்த இந்த இயர் எண்டுக்குள்ளே ஒரு பெரிய ப்ரோக்ராமே நான் பண்ணுவேன். அதை நான் வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். அதை நான் விரைவில் நான் சொல்கிறேன், கிட்ட சொல்லுவேன். இப்போ சொன்னால் சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ தேவலோக நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய தேவலோக நேரத்தில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். எதுக்காக ப படிப்புக்கு சொல்லியிருக்கேன், மேரேஜுக்கு சொல்லியிருக்கேன், நகை மூட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ இந்த முதல் வருஷம், முதல் புத்தாண்டு வருஷத்தில் முந்நூற்றஞ்சு நாள், இப்போ தான் ஒம்பது நாள் போயிருக்கு. ஸோ ஒரு வருஷம் கால ஆண்டு நம்ம சொல்லலாம், ஒரு வருஷம் தான் நம்ம இப்படின்றதுக்குள்ளே போயிடும், இப்படின்றதுக்குள்ளே போயிடும். ஆனால் இப்படின்றதுக்குள்ளே உயிரும் போகுது, ஆமாவா இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த இருபத்தஞ்சில் என்னென்ன சுமையை நீங்கள் கண்டீங்களோ, உடலாலையும் மனதாலையும் சுற்றி இருக்கிறவங்களாலையும் நம்மளை சுற்றி இருக்கிற எனிமிஸாலையும் சரி, ஏன்னா வைரஸ் மாதிரி கிருமி மாதிரி பரவி போயிருக்கு எனிமிஸ். ஸோ இந்த சொசைட்டியில் நீங்கள் எப்படி கடந்து வந்தீங்க, ஆணோ பெண்ணோ, உங்களோட எம்டி கிட்ட, உங்கள் மேனேஜர் கிட்ட, வேலையில் மனைவி கிட்ட, கணவன்கிட்ட, கடங்காரங்கிட்ட என்னென்னலாம் நீங்கள் துயரப்பட்டு துயர கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டம்லாம் இந்த தேவல நகரத்தை இந்த முதல் வருஷம், முதல் மா முதல் மாதம், முதல் வாரத்தில் இந்த தேவல நகரம் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நைட்டு ரெண்டரை மணிக்கு ஆரம்பித்து மூன்றரை மணிக்கு தான் ஒன் ஹவர் டைம் இருக்குது. நைட்டே குளிச்சுட்டு தூங்காமல் இருந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் அந்த தேவல நகரத்தை பண்ணலாம். தூங்கிட்டீங்கன்னா குளிச்சிடணும். ஸோ குளிச்சுட்டு ரெண்டரை மணிக்கு உடம்பும் சுத்தமாக இருக்கணும், மனசும் சுத்தமாக இருக்கணும், உங்களோட மெயினும் சுத்தமாக இருக்கணும். ஒரு நிலையாக பார்த்து சூரியனை பார்த்த மாதிரி உட்காரணும். உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெயை போட்டு ஒரு புது திரியை வச்சு விளக்கை கொளுத்தணும். விளக்கு எரியும் போது ஒரு பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலையை எடுத்து உங்களுக்கு என்ன சுமை இருக்குது, இப்போ நான் சொன்ன பாருங்க, இப்போ நீங்கள் பணம் கஷ்டம், மன கஷ்டம், பொண்ணு கஷ்டம், திருமணம், படிப்பு, ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட்டே பத்தாது ஒரு மனுஷனுக்கு. ஆனால் அவ்வளோ எழுத முடியாது. ஸோ இந்த இருபத்தஞ்சில் நான் என்னென்னலாம் கஷ்டப்பட்டனோ அதெல்லாம் இந்த இருபத்தி ஆறோட முடிஞ்சிடணும். இந்த இருபத்தி ஆறு எனக்கு தொடக்கம் நல்லா இருக்கணும், முன்னேற்றம் வரணும், வாழ்க்கையில் முன்னேறணும், உச்சத்தில் போகணும், என்னெல்லாம் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கோ அதெல்லாம் முடியணும்னு மனசார வேண்டிட்டு மனசார எழுதுங்க. சொல்லிக்கிட்டே வேண்டுங்க. வேண்டிக்கிட்டே எழுதிட்டு அந்த இலையை எழுதி முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா அதே அகல் விளக்கில் அப்படியே பிடிச்சி நின்னீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டில் எரிஞ்சிரும். இதை எழுதிட்டு இலையை பார்த்தீங்கன்னா கை இப்படி வச்சுக்கணும். புத்தர் உட்கார பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி உட்காந்துட்டு இலையை வந்து பிரபஞ்சத்தை பார்த்த மாதிரி, வீட்டுக்குள்ளே தான், மொட்டை மாடிக்கெல்லாம் போன அவசியம் இல்லை, பிரபஞ்சத்தை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நூற்றி ஒரு தடவை ஸோ வசி வசின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? வசி வசின்னு சொல்லிட்டு வசி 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 வசின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி என்ன விஷயம் எழுதுறீமோ அது இலையில எழுதிட்டீங்க. அந்த எழுதின விஷயத்த ஒரு தடவை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட வேண்டிக்கிட்டு தெய்வ வேண்டிக்கிட்டு ஸோ வசி வசின்னு நூற்றி ஒரு தடவை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த இலையை வந்து அதே அகல் விளக்கில் இப்படி பிடிச்சிங்கன்னா ஒரு நாலு அஞ்சு சிட்டிக்கு சட்டங்கள்ல அது எரிஞ்சு முடிஞ்சிடும். எரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூச்சு பயிற்சி மாதிரி சைலண்ட்டாக உட்காந்துட்டு அழகாக எந்திரிச்சு போயிட்டு விளக்கை வந்து பாதி தான் எரிஞ்சிருக்கும், அணைச்சிட்டு திரியை தூக்கி போட்டு விளக்கை ஓர வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு படுத்துருங்க. தண்ணி குடிச்சிட்டு படுத்துருங்க. உணவு எடுக்காதீங்க.
மிட் நைட்டில் உணவு எடுக்கிறது ரொம்ப தவறு. உடல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, தெய்வ ரீதியாகவும் சரி, உணவு மிட் நைட்டில் சாப்பிடாதீங்க. காஃபி, பால், டீ குடிக்கிறது ஓகே, பட் சாப்பாடும் டிஃபனும் எடுக்காதீங்க. குறிப்பிட்ட டைமில் உணவு எடுக்கக்கூடாது. ஓகே, அது கெட்டது, நல்லதுக்கு சேராது. ஸோ டீ காஃபியோ இல்லை தண்ணி குடிச்சிட்டு நிம்மதியாக படுத்துருங்க. மறுநாள் நினச்சி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். இந்த தேவலோக நேரத்தை இந்த இந்த முதல் ஆண்டு பயன்படுத்தி பாருங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சூப்பர். ஒவ்வொரு தேவலோக நேரத்துக்கும் ஒவ்வொரு அற்புதமான தகவல் கொடுப்பீங்க. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்கும் கஷ்டம் இல்லாம சந்தோஷமான வாழ்க்கை அமையணும். அதுக்கு இந்த தேவலோக நேரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லியிருக்கீங்க. சிறப்பான தகவல் பாய், நன்றி.
நன்றிம்மா.